நாராயண நாராயண. இதோ வந்துட்டாரே, வாங்க வாங்க வாங்க.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
நமஸ்காரம், வாங்க வாங்க வாங்க
வாங்க சார், வாங்க சார்.
வாங்க வாங்க.
சார் வாங்க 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 மேடம். ஓய்
இவன் தான் என் ஒரே பையன் ரமேஷ், ரொம்ப தங்கமானவன்.
அப்போ எங்க வீட்டு பொண்ணு மட்டும் என்ன பித்தளையா?
அப்படிலாம் சொல்லலம்மா, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். அப்புறம் சார், நம்ம ரெண்டு பேரும் பார்க்கில் பேசிட்டு இருந்த விஷயத்த என் பையன்கிட்ட சொல்லிட்டேன். அதனால அவ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி முடிவு பண்ணிக்கிறோம். நம்ம உள்ள போய் மற்ற விஷயத்தை பேசுவோமே.
வாங்க வாங்க வாங்க.
போடா, போய் பேசு போ.
மேடம் எப்படி இருக்கீங்க?
ஏய், நான் நினைச்சே பார்க்கல இந்த நீதான் மாப்பிள்ளன்னு. நீதான் அந்த ரமேஷா? அதுவும் எங்க கம்பெனிலே வேற வேலை பண்ற? Actually I wanted to say sorry to you. அன்னைக்கு பஸ் ஸ்டாப்ல நான் கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டேன்ல.
கொஞ்சம் ஓவரா பேசுனியா? ஓவரா பேசுனேன், கச்சா மச்சான்னு பேசுனேன். நானும் அப்படி பேசிருக்க கூடாது, கொஞ்சம் ஓவரா தான் பேசிட்டேன். என்ன பண்றது? Sorry, really sorry.
Hey, it's okay, just leave. ஆமா, என்னை பார்த்ததும் நீ ஷாக்கே ஆகல. அப்ப நான் தான் ஹேமான்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா?
தெரியும் தெரியும்,
எப்படி?
ஃபேஸ்புக் தான். அன்னைக்கு ஹேமா அப்படிங்கிற பொண்ணு, பஞ்சாபகேசன் சாரோட பொண்ணு உனக்கு பார்க்குறோன்னு எங்க அப்பா சொன்னாரா. உடனே ஃபேஸ்புக்கில் போய் ஹேமா பஞ்சாபகேசன் சர்ச் பண்ணேன். ஈன்னு இழிச்சுன்னு உன் ப்ரொஃபைல் தான் முன்னாடி வந்தது. சரி, ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட்ல பார்த்தா இந்த ஜானகிராமன், பஞ்சாபகேசன் எல்லா கேங்கும் அந்த பிசி இண்டஸ்ட்ரீஸ் கேங் இருந்தது. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஆஹா, நம்ம நீலாம்பரி ஆண்டி தான் இது அப்படின்னு அப்புறம் புரிஞ்சுக்கிட்டேன்.
என்னது நீலாம்பரி ஆண்டியா?
அதெல்லாம் ஒரு ஃப்ளோவில் வரும், கண்டிக்காத விடு.
ஏ ஜோக்ஸ் அபார்ட், ஆனா இதுக்கப்புறம் தான் நமக்கு ரியல் ப்ராப்ளமே வெயிட் பண்ணிட்டு இருக்கு.
எல்லா ப்ராப்ளமும் முடிய போகுது. இப்போ என்ன ரியல் ப்ராப்ளம்?
அன்னைக்கு பஸ் ஸ்டாப்ல நடந்த நம்ம சண்டைக்கு அப்புறம் நான் வீட்டுக்கு போய் ரொம்ப அழுத ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டேன்.
வீட்டுக்கு வேற போய் ஆர்ப்பாட்டம் பண்ணியா?
ஆமா, என்னோட அப்பாவோட police friend IG Viswanath uncle இருக்கார்ல, அவர்கிட்ட எல்லாரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம். அவர் கூடிய சீக்கிரத்துல நீ தான் என்கிட்ட கலாட்டா பண்ண பையங்கிறத கண்டுபிடிச்சி என்னோட டோட்டல் ஃபேமிலி கிட்ட சொல்ல போறாரு. அப்புறம் டோட்டல் ஃபேமிலி அப்செட் ஆக போறாங்க, எல்லாரும் கோவமாக போறாங்க.
இவ்வளவுதான் மேட்ரா? எல்லா ப்ராப்ளமும் சால்வ்டு, நீ கவலையப்படாது.
இப்படி
எங்க அப்பா சுக்ரீவன் இருக்காரு, அவர் லேசுப்பட்ட ஆள் கிடையாது. பார்க்ல எங்க அப்பாவும் உங்க அப்பாவும் சந்திச்சு பேசினாங்க ஒரு நாளைக்கு நம்ம கல்யாண விஷயமா. அந்த சமயத்துல அந்த ஐஜி விஸ்வநாத் உங்க அப்பாவுக்கு போன் பண்ணியிருக்காரு.
ஆமா.
இதை எங்க அப்பா கவனிச்சுட்டே இருந்திருக்காரு.
ம்.
எங்க அப்பாவுக்கு தலையில லேசா ஒரு பொறி தட்டி இருக்கு.
ஓஹோ.
நம்ம பையன் ரமேஷ்க்கு வாய் துடுக்காச்சு, ஒருவேளை இவன் ஏதாவது பஸ் ஸ்டாப்ல கலாட்டா பண்ணிருப்பானு அவருக்கு ஒரு டவுட். வீட்டுக்கு வந்து என்கிட்ட கேக்குறாரு, ஏன்டா நீ ஏதாவது பொண்ணுகிட்ட கலாட்டா பண்ணியா, ஏதாவது ஆர்குமெண்ட் பண்ணியான்னு கேட்டாரு.
ஆ.
நானும் நடந்த உண்மையெல்லாம் அப்பா தானே சொன்னேன். ஐஜி விஸ்வநாத் என்ன உங்க அப்பாவுக்கு மட்டும்தான் ஃப்ரெண்டா? எங்க அப்பாவோட பயங்கர ஃபேன் அவரு.
ம்.
எங்க அப்பா உடனே ஐஜி விஸ்வநாத்துக்கு ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்துல ஒண்ணு விடாம சொல்லி, சார் இது ஒரு சின்ன மேட்டர், இதை பெருசு பண்ண வேணாம் அப்படின்னு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுட்டாரு.
ஓஹோ.
அதுக்கு ஐஜி விஸ்வநாத் தான் ஒன்னும் கவலைப்படாதீங்க சார், நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
ம்.
அவ்வளவுதான், எல்லா மேட்டரும் solve.
Hey, wow, super, that's amazing.
ஏய் போறண்டா பேசுனது, கல்யாணத்துக்கு அப்புறம் பாக்கி வச்சுக்கோ பேசுறதுக்கு. சம்மந்தி, சம்மந்தி, சம்மந்தி வரணும். ஒருத்தர் ஒருத்தர் பேசி முடிவு பண்ணிட்டா இனிமே நம்ம மேற்கொண்டு ஆரம்பிக்க வேண்டிய ஏற்பாடுகளை கவனிக்க வேண்டியதுதான்.
நிச்சயமா நிச்சயமா.
ஒரு நிமிஷம், ஃபோன் வருது.
ஹலோ.
ஹலோ, ஆ ஆமாம், அப்படியா? ஓகே ஓகே, நிச்சயமாக பண்ணிடலாம் சார். Sure sure. படம் எப்போ ரிலீஸு? தீபாவளிக்கு தானே? Thank you sir, thank you sir. எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ், எனக்கு மியூசிக் டைரக்டர் சான்ஸ் கிடைச்சிருக்கு.
Wow, congrats.
Sir கவலையே படாதீங்க சார், உங்க படத்துக்கு எல்லா பாட்டும் நானே எழுதி தரேன்.
ஏன்பா அந்த படம் நல்லா ஓடணும்னு ஒரு எண்ணமே இல்லையா உனக்கு?
அப்புறம் சொல்லுங்க.
ஹலோ, ஒரு நிமிஷம்.
என்ன உங்க வீட்டுல எல்லாருக்கும் மாத்தி மாத்தி ஃபோன் வந்துட்டே இருக்கு.
ஹலோ, நான் தான் ஐஜி பஞ்சாபகேசன் பேசுகிறேன்.
ஹலோ, சொல்லுப்பா.
விஸ்வநாத், உன் பொண்ணு ஹேமாட்ட பஸ் ஸ்டாப்பில் கலாட்டா பண்ண பையன் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டோம்.
Very good, very good.
பையன் பேர் சுரேஷ்.
சரி,
பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவனை அரெஸ்ட் பண்ண முடியாது.
ஏன்?
ஃப்ரெண்ட்ஸு கூட ரீசெண்டாக கேரளா வயநாடு டூர் போயிருந்திருக்கான். சமீபத்தில் நடந்த நிலச்சரிவில் பாவம் மாட்டிக்கிட்டு he was no one. I think we can leave this matter with this.
அப்படியா? சரிப்பா, உன்னோட ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks. அப்புறம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சுது. மாப்பிள்ள, நாளைக்கு நம்ம லண்டன் ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அந்த ஒர்க்கு விஷயமா நிறையா பார்க்க வேண்டியிருக்கு. இதை நான் கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துருங்க.
அட போங்க மாமா, சின்ன மாப்பிள்ள வந்துட்டாரு, இனிமே எல்லாம் அவர் பார்த்துப்பாரு. இனிமே I will be a full time music director.
ரொம்ப ஆடாதீங்க. இன்னைக்கு நைட்டு நீங்க வீட்டுக்கு தான் வரணும். அங்க போடுற நான் ஒரிஜினல் மியூசிக் என்னன்னு.